இந்த பாராளுமன்றத்தில் தேவையில்லாத வீணான நேரத்தை வீணடிக்கக்கூடிய, இந்த நாட்டு மக்களினுடைய வரிப்பணத்தை வீணாக செலவழிக்கக்கூடிய விவாதங்களும் அவ்வப்போது நடந்தேறுகின்றன. அத்தகைய விவாதங்களில் ஒன்றாகத்தான் இன்றைய இந்த பாராளுமன்றத்தினுடைய விவாதத்தை நான் பார்க்கின்றேன். உண்மையாக ஒரு தேவையில்லாத ஆணி இது என்பதுதான் என்னுடைய கருத்து. எனவே எல்லோரும் ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்படும் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் என்பதான ஒரு பிரேரணையை கொண்டு வந்து இன்றைய நாள் முழுவதும் இதை விவாதமாக மாற்றி இன்றைய நாளை பணத்தை செலவழித்து வீணான நேரங்களை செலவழிக்கின்ற ஒரு நாளாக மாற்றிய எதிர்க்கட்சியினருடைய இந்த பிரேரணையை நான் முதலில் வன்மையாக கண்டிக்கின்றேன். இந்த எதிர்க்கட்சியினுடைய நிலைகளை பார்க்கிற போது ரணில் விக்ரமசிங்கே என்றால் பயம், இவ்வளவுதான் என்னால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. உண்மையாகவே பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையோடு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடமாக கொண்டு செல்வதற்கான வாய்ப்பு இன்று இருக்கிறதா என்றால் இருக்கிறது. இந்த ஜனாதிபதியினுடைய அதிகாரத்தை மேலும் ஒரு வருடம் நீடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதி நினைத்திருந்தால், இப்போது நினைத்தால் கூட இதில் ஏற்பாடு இருக்கிறது. உடனடியாக பாராளுமன்றத்திற்கு வந்து 3-2 பெரும்பான்மையோடு இதனை நிறைவேற்றலாம் என்பதற்கான விளக்கங்களை கோரி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும்.